மகிழ்நன் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் மற்றும் சமூக பார்வையாளர் திருமிகு கண்ணன் சத்திரியர் அவர்கள் இணைந்திருக்கிறார். உங்களோட அவரையும் வரவேற்பில் மற்ற மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
ஒரு பெரிய தேர்தல் முடிஞ்சு அடுத்த தேர்தலா இப்போ இடைத்தேர்தல் விக்கிரவாண்டி நடக்கிறதுனா இப்போ அதனுடைய போக்கு எப்படி இருக்கும், அதனுடைய வெற்றி வாய்ப்புகள் எந்த மாதிரியான ஒரு ரிசல்ட் வந்து கொடுக்கணும்?
பொதுவாக 2019 ஒரு எம்பி தேர்தல் வந்தது. அப்போ வந்து திமுக கூட்டணி தான் ஒரு தொகுதி தலைமை 39 தொகுதி வெற்றி பெற்றாங்க. அப்போ வந்து அந்த 2019 ஆளுங்கட்சியாக வந்து ஏடிஎம்கே இருந்தது. இருக்கும்போது இதே மாதிரி இடைத்தேர்தல் அப்போ வந்தது. அப்போ வந்து எம்பி தேர்தல் முடிஞ்சு ஒரு 4 மாதம் கழித்து அப்போ இடைத்தேர்தல் அதே விக்கிரவாண்டியில் வந்தது. இப்போ வந்து ஒரு மாதத்துக்குள்ளே இந்த இடைத்தேர்தல் வருது.
வருது.
அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து பெரும்பான்மையான சமுதாயம்ன்றது வன்னியகுல வன்னிய சமுதாயம் தான். இன்னும் சொல்ல போனால் இந்த இடஒதுக்கீடு கேட்டு 1987 நடந்த சாலை மறியல் போராட்டத்தில் உயிர்நீத்த தியாகிகள் மொத்தம் 23 பேர் தியாகிகளை அந்த அந்த தொகுதியில் மட்டுமே ஏறக்குறைய 7 பேர் வந்து இறந்திருக்காங்க. அது வந்து ஒரு தியாக பூமி. அது வந்து ஒரு தியாக, அதாவது இடஒதுக்கீடாக இன்னொரு விட்ட தியாக பூமியாக தான் அதை நம்ம கருதுறோம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி என்னன்னா, விக்கிரவாண்டி தேர்தல் வந்து ஒரு மிகப்பெரிய பொதுத் தேர்தல் தான், பார்லிமெண்ட் தேர்தல் நடந்து இந்த மாதிரி இடைத்தேர்தல் வருதுன்னு சொல்றீங்க. இந்த இடைத்தேர்தல் என்பது பெரும்பாலும் தமிழகத்தில் ஒரு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 15-20 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா எந்த ஆளுங்கட்சி இருக்கோ அந்த கட்சி தான் வெற்றி பெறும் என்ற நிலை இருந்தது. ஆனால் இந்த களம் பொறுத்த வரைக்கும் அதுக்கு இது ஒரு விதிவிலக்காக அமையும் நான் நினைக்கிறேன். ஏன்னா விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் இந்த அதாவது சட்டமன்றத்தை உட்பட்டு வர்றதால மக்கள் வந்து தங்களுடைய நிலையை பார்லிமெண்ட்டில் அந்த நிலையை இல்லாமல் இது ஒரு புதுவிதமான முடிவை தான் தருவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ அப்படின்னா கூட திமுக வந்து பலமாந்த கூட்டணியா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டினுடைய எல்லா கட்சியும் சேர்த்து அவங்க பெரிய பலத்தோட மோதுறாங்க. அதை எதிர்த்து வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இறங்குறாங்க. அப்படின்னும் போது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அந்த அளவுக்கு ஒரு எதிர்வினை ஆற்றக்கூடிய ஒரு சக்தி கிடைக்குமா இந்த தேர்தலில்?
அங்கே பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் 2016 வந்து நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாமக தனியாக நின்றாங்க. அப்போதும் இதே மாதிரி அதிமுக தலைமையிலான ஒரு கூட்டணி, திமுக தலைமையிலான ஒரு கூட்டணி, பாமக தனித்து தான் போட்டியிட்டார்கள் அந்த பொது தேர்தலில். அன்றைக்கி பார்த்தா 234 சட்டமன்ற தொகுதியில் பாமக தனித்து போட்டியிட்டாலும் அந்த தொகுதியில தான் அதாவது அதிக வாக்குகள் வாங்கின தொகுதினா ஏறக்குறைய 42,000 வாக்குகளை வாங்கியிருக்காங்க. அங்கே பாமகவுக்குன்னு ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கு. வன்னியர் மகத்தில் அந்த பாமகவுக்கு இருக்கிற செல்வாக்கு பாமக கண்டிப்பாக அந்த ஒரு வெற்றி வாய்ப்பு பாமக கொடுக்கும் தான் நான் நினைக்கிறேன்.
இல்ல, அது நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா பொதுவா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பெரிய பலமே வந்து அந்த வன்னிய சமூக ஓட்டு தான் அப்படின்னும் போது இந்த முறை திமுகவுக்கு வந்து ஒவ்வொரு பகுதி வாரியா அந்த அமைச்சர்களை களை இறக்கிறாங்க. அதுல முக்கியமா ஜெகத்ரட்சகன் வந்து ஒரு பெரிய செல்வாக்கோட பணப்பலத்தோட அவரு தான் அதுக்கு பொறுப்பே கொடுத்துடுறாங்க. இப்ப இந்த பணம் வந்து இங்க அதிகமா செயல்படுன்ற ஒரு பார்வை வந்து பொதுவாக உங்களை மாதிரியான பத்திரிகையாளர்கள் மத்தியில இருக்கு. அப்படின்னும் போது அந்த பணபலத்தை எதிர்த்து பாஜகவாலையும் பாமகவாலையும் இன்னைக்கு போரிட முடியுமா? அது வந்து அந்த வன்னிய சமூக ஓட்டு வந்து கட்சி ஓட்டா மாறுமா?
நீங்க சொல்றது சிந்திக்கக்கூடியதுதான். ஏன்னா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு முதல் முதல் சந்தித்தேன். இப்போ இந்த 2021 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா முதல் இடைத்தேர்தல்ன்றது ஈரோடு நடந்தது. அந்த ஈரோடு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், திருமலா ஃபார்முலாலாம் அது தூக்கி சாப்பிட்டுச்சு.
ஆமா,
இப்போ வாக்கெல்லாம் பட்டியல் அடிச்சு, பட்டியல் அடிச்சு, அதாவது ஓட்டுக்கு 500 1000 போய் 4000 5000 வரைக்கும் கொடுக்குற அளவுக்கு அந்த களம் வந்து வந்தது.
பட்டியல் ஃபார்முலா ஆயிடுச்சு அது. ஒரு ஓட்டுக்கு
அதை வச்சு போக இங்கேயும் அது மாதிரி பணம் பல விளையாட்டு பல இது நடக்கும். ஆனால் களம் இந்த முறை என்னன்னா பாமக பாஜக ஓட கூட்டணியாக இருக்கிறதால தேர்தல் ஆணையம் வந்து இந்த நேரத்தில் எனக்கு தெரிஞ்சு தேர்தல் ஆணையம் இவங்களுக்கு ஒரு நியாயமா, அதாவது வந்து எப்படின்னா ஈரோடு அளவுக்கு செல்லாமல் இங்கே ஒரு நியாயமா ஒரு நடக்கும்னு நினைக்கிறேன். அதே நீங்கள் ஜெகத்ரட்சகன் சொன்னீங்க. ஜெகத்ரட்சகன் வந்து ஒரு சொந்த ஊர் வழுதாரெட்டி, பக்கத்து ஊர். அவருடைய தொகுதி வந்து அங்கே அந்த அவர் இந்த தொகுதியை ஒட்டி தான் அவருடைய சொந்த ஊர் வரும்.
ம்
ஆனால் போன முறையும் அவரை இன்சார்ஜ் போட்டாங்க.
ம்
அந்த அடிப்படையில் இந்த முறை போட்டிருக்காங்க. இன்னொன்று வன்னியர்களை நிறைய களத்தில் இறக்கியிருக்காங்க. காரணம்னா வன்னியர்கள் நிரம்பிய தொகுதி என்பதற்காக இறக்கிறாங்க.
ம்
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கூட நீங்கள் வந்து இப்போ மஸ்தான் வந்து மாவட்ட செயலாளர் எடுத்துட்டாங்க.
ம்
அது எடுத்தது அவர் மேலே அலிகேஷனால எடுத்ததாக கிடையாது.
ம்
காரணம் என்னன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தன் மகனுக்காக கள்ளக்குறிச்சியில் தன் மகனுக்கு வந்து சீட்டு கேட்டார்.
ம் பொன்முடி.
யாரு? கள்ளக்குறிச்சியில் எம்பி அந்த ஒரு சீட்டு தரல.
ஆமா.
அதனால விக்கிரவாண்டியில் அவர் மகனுக்கு வந்து சீட்டை கேட்டார்.
ம் ம்
ஏன்னா அவருக்கு மேலே ஒரு கேஸ் இருக்கு.
ம்
அந்த கேஸில் ஏதாவது ஆகிட்டா தான் மகன் வந்து மந்திரி எம்எல்ஏ ஆகிட்டா மந்திரி இது பண்ணுறாங்க.
அந்த பொறுப்புக்கு எடுத்துன்னு வரலாம்.
ஆனால் அது வன்னியர் நிரம்பிய தொகுதின்றதால இவர் உடையார் சமூகத்தை சார்ந்ததால அந்த சரி வராதுன்றதால அவருக்கு அந்த கொடுக்காம பன்னீர் சிவான் கொடுத்துருக்காங்க வன்னியர்.
ம் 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 ம்
அதே நேரத்தில் என்ன பண்ணாங்கன்னா ஏற்கனவே இந்த புகழேந்தி மாவட்ட செயலாளர் இருந்தார்.
ம் ம்
அதனால அவர் மகனுக்கு வந்து மாவட்ட செயலாளர் கொடுத்தாங்க.
ம் ம்
மாவட்ட செயலாளர் கொடுத்ததுக்கு இன்னொன்று விழுப்புரம் வந்து ஒருங்கிணைந்த விழுப்புரத்தில் வந்து 2 மாவட்ட திமுக, வடக்கு தெற்குன்னு வச்சுக்கிறாங்க.
ம் ம்
தெற்கு மாவட்டத்தில் வந்து வடக்கு மாவட்டத்தில் வந்து மஸ்தான் வந்து மாவட்ட செயலாளர் இருந்தார். அப்போ இவரை வந்து உடையார் சமூகத்தை இவரை மாவட்ட செயலாளரையும் அங்கு மஸ்தான் ஒரு மாவட்ட செயலாளர் தான்.
ம் ம்
அங்கே 2 பேரும் வன்னியர் அல்லாத ஒரு மாவட்ட செயலாளர் தான். அது தேர்தலில் பின்விளை ஏற்படுத்துறதாக தான் மஸ்தானே கேட்டு அவர் வேண்டிய ஒருத்தரைய டாக்டர் சேகர் ஒருத்தரை மாவட்ட செயலாளரை அங்கே போட்டிருக்காங்க.
ம் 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 ம்
அதே நேரத்தில் அவங்களும் வந்து இப்போ என்னெல்லாம் இப்போ பாருங்க, இவ்வளோ நாள் விட்டு இப்போ வந்து இன்னைக்கு கூட சமீபத்தில் இப்போ எல்லாமே வண்டியை வைக்கிறாங்க.
ம்
2 நாளுக்கு முன்னாடி இவர் RS Sridhar பேசிட்டு சார், பாரதி பேசியிருக்காரு.
ம்.
என்ன சொல்லியிருக்காருன்னா, வன்னியர்கள் நாங்கள் தான் இடஒதுக்கீடு கொடுத்தோம், கலைஞர் தான் இடஒதுக்கீடு கொடுத்தாரு.
ம். ம்.
என்னவோ கலைஞர் இருந்து கேட்க 21 உயிர்களை பலி கொடுத்து பல லட்சம் பேரை சிறை பண்ணி அன்றைக்கு 89 தேர்தலில் வன்னியர் சங்கம் புறக்கணித்த போது அப்ப எல்லா அரசு கட்சிகளும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வன்னியருக்கு உள்ஒதுக்கீடு வந்து தேர்தல் அறிக்கை வச்சாங்க.
சும்மா கேட்காம கொள்ளாம கொடுத்துட்ட மாதிரியா? ம். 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 ம்.
அன்றைக்கு தேர்தல் அறிக்கை வச்சுதான் அதுக்கப்புறம் கலைஞர் என்ன பண்ணாருன்னா 6 மாதத்துல கூப்பிட்டு வச்சு பேசிக்கிட்டாரு. மொழிகள் நம்ம கேட்டது வந்து தனி, சாரி வன்னியர் சங்கம் கேட்டது தனி ஒதுக்கீடு தான் கேட்டாங்க. வந்து சும்மா கொடுத்துட்டா மாதிரி சொல்றாங்க. ஏற்கனவே எம்பிசின்னு ஒன்று இருந்தது, அது எடுத்ததே கலைஞர் தான் எடுத்தார்.
ம்.
மறுபடியும் போராடி அதுக்கப்புறம் வந்து இப்போ கூட கொடுத்தாங்க 108 ஒரு ஜாதிக்காக கொடுத்தாங்க, 108 சமூகங்களை சேர்த்து தான் அவர் ஜாதி சேர்த்து தான் கொடுத்தாரு.
சேர்த்து அவர் ஜாதியும் சேர்த்து ம். ம்.
அது கூட வந்து நிறைவா இல்லை.
ம்.
அதே நேரத்தில் அதே கலைஞர் தான்
ம்.
பிசிஎம்னு உள்ஒதுக்கீடு முஸ்லீம் கொடுத்தார், எஸ்சிஏ அருந்ததிக்கு கொடுத்தார்.
ம். ம். ம்.
அந்த அடிப்படையில் தான் வன்னியர்களுக்கும் உள்ஒதுக்கீடு பிசிஎம், அதாவது எம்பிசி பி கொடுக்கணும்னு சொல்லி நீதிமன்றத்தை சொல்லி நீதிமன்ற படிக்கட்டை தட்டணும்.
ம். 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 ம்.
இதே இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் தான் அன்றைய தினம் என்ன சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்தால் வன்னியர்களுக்கு இதே இடைத்தேர்தல் முன்னிட்டு சொன்னது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு தரோம்னு சொல்லி 7/10/2019 ஒரு விரிவான அறிக்கை கொடுத்தார்.
ம். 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 ம்.
வன்னியர் தேவைகள் மணிமண்டம் கட்டி தரேன், திமுக உதயசூரியன் கொடுத்தார், ஏ கோவிந்தசாமிக்கு மணிமண்டம் கட்டலாம் சொன்னார்.
ம். ம். கோவிந்தசாமி. ம். ம்.
ஆனால் இன்றைக்கு ஆட்சிக்கு வந்து 3 வருடங்களுக்கு மேலாகிறது.
ம்.
இதுவரை அந்த இடஒதுக்கீடு ஏற்கனவே அவசர கூட தள்ளி தெரிச்சது போட்டு எடப்பாடி பழனிசாமி தேர்தல் அறிவிக்கும் 1 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் உள்ஒதுக்கீடுன்றதை சட்டமாக்குறாரு.
ம். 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 ம்.
அது நீதிமன்றத்துக்கு சென்று அடிப்படும் தெரிஞ்சே அதை வந்து ஏதோ அவர் தொகுதியில கரை சேரணுன்றதுக்காக எடப்பாடியில் கொடுத்தாங்க.
ம். ம்.
தவிர ரெண்டு பேருக்கு ரெண்டு ஜாதி கட்சிகளுக்கும் வன்னியருக்கு வாழணும் வன்னியருக்கு மனம் இல்லை.
ம். ம். ம்.
அதே ஒரு சொன்னார், 3 வருடங்களுக்கு முன்னாடி சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்தால் கொடுக்குறேன்னு சொன்னார்.
ம்.
இன்றைக்கு ஆட்சிக்கு வந்து 3 வருடம் வருது.
ம்.
அதை தான் இந்த தேர்தலை பிரகடனப்படுத்துவாங்க.
ம்.
நீ கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு, நீங்க தானே வந்து சொன்னீங்க.
ம். ஸோ இந்த வாக்குறுதி வந்து பெரிய ஒரு காரணமா இருக்கும் இந்த தேர்தலுக்கு உங்களுக்கு.
கண்டிப்பா இருக்கும்.
ம்.
ஏன்னா அங்கே வந்து வன்னியர்கள் நிரம்பிய தொகுதி.
ம்.
அது மட்டும் இல்லாம அந்த எம்பிசி லெவலில் வர அதாவது கேஸ்லாம் எல்லாருக்கும் தெரியும்.
ம். ம்.
ஏன்னா அந்த இப்போ இன்னொன்று சொல்ல போனால் இந்த தியாகிகள் குடும்பம் கூட இந்த தேர்தலில் வந்து பாமகவுக்கு பிரச்சாரம் பண்ணவங்க கூட வருவதற்கு ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அப்படிதான் சொல்லிக்கிறாங்க.
ம். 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 ம்.
சௌமியா மேடம் போய் இன்றைக்கு விக்கிரவாண்டியில வந்து அவங்க போய் பிரச்சாரம் பண்ணாங்கன்னா அது மிகப்பெரிய அவங்க அந்த ஒரு அவங்க மேலே அனுதாபம், அது ஓட்டு சக்தியாக கூட மாறுவதற்கான பெரிய சாத்தியக்கூறு இருக்குது.
ம். ம். ஓகே.
ஏன்னா அந்த அம்மா மேலே அவ்வளோ ஒரு இடைவிட அவ்வளோ ஒரு அன்பு எல்லாருக்கும் இருக்கு.
ஸோ அவங்களுடைய ஒரு பிரச்சாரன்றது பாமக ஒரு பெரிய பக்கபலமா இருக்குன்னு.
பிரச்சாரம்னா அவங்க எனக்கு தெரிஞ்சு கை கூப்பிட்டு போனாவே அவங்களுக்கு ஒரு எனக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அந்த விக்கிரவாண்டியில வந்து கிராம பகுதியெல்லாம் போனாங்கன்னா அவங்க வந்து ஆரத்தி எடுத்து அவங்கள பாமகவுக்கு மிக நல்ல வேட்பாளர்னு எல்லோரும் சொல்றாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா அவங்க எல்லோரும் நல்ல எனக்கு தெரிஞ்சு நான் செய்தியாளர்கள் நேரத்தில் இருக்கிறதால நான் பல பேர்ல கேட்ட மாட்டுக்கு அதாவது திராவிட திமுக கையிலையும் கேட்டிருக்கேன், அந்த வேட்பாளர் நல்ல வேட்பாளர், அவர் எல்லோரும் நல்லா பழக்கக்கூடியவர் அப்படின்னு அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு, அவருக்குன்னு ஒரு அங்கே செல்வாக்கு இருக்குது.
ஸோ அவருக்கு வெற்றி வாய்ப்பு ஓகே, தனிப்பட்ட செல்வாக்கு.
எல்லோரையும் வந்து இறங்கி பழகக்கூடியவர்.
ம்.
அதே மாதிரி அவருக்கு வந்து வாரிசுலாம் இல்லைன்றாங்க,
ஓ ஓகே.
இல்லைன்றாங்க. அவர் வந்து சோசியல் ஒர்க்கர்ன்றாங்க. ஜாதிக்கு அப்பாற்பட்டு அவர் வந்து ஒரு, அதாவது மக்களுக்கு வந்து நன்மை செய்ய, அதாவது வந்து சோசியல் ஒர்க்கு சமூக நல பணிகள் செய்ததெல்லாம் வந்து அவர் அச்சீவ் பண்ணி எல்லாருமே சொல்றாங்க. அதனால அவர் ANBUMANIயை பொறுத்த வரைக்கும் நல்ல வேட்பாளர்.
ஸோ அவர்
அதுக்கு அவருக்கும் அதுக்குன்னு ஒரு ஓட்டு அவருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் சொல்றாங்க.
நன்றிண்ணா, எங்களுடைய பல்வேறு கேள்விகளுக்கு தொடர்ந்து வாய்ப்பு அளித்ததுக்கு நன்றி.